ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 82 KANDHAR ALANKARAM பாடல் 81 தாராகானம் என்னும் பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பாலாராது உமை முலைப்பால் உண்டபாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 81 தாராகானம் என்னும் பாடலை பதிவுரை மற்றும் விளக்க உரை. நட்சத்திர கூட்டம் என்கின்ற செவிலித்தாய்கள் 6 பேரும் தந்த முளைப்பால் உண்டு போதாமல் உமாதேவியரின் திருமுலைப்பாலையும் உண்டருளிய பாலகனாகிய திருமுருகப் பெருமானின் திருவரையில் கட்டிக்கொள்ளும் உடைவாளும் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள சிறுவாளும் வேலாயுதமும் அடியேனின் சிந்தையில் குடிகொண்டிருக்கின்றன. ஆதலால் இமே என்னிடம் வாராது நீங்கி போவாயாக, மீறி வந்தால் உன் உயிரை வாங்கிவிடுவேன் என்ற அழகிய கருத்தை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரல். Now the lyrics in English of KANDHAR ALANKARAM song number 81, Taraganam with the voice of L. Vasanthakumar MA.
தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பாலாராது உமை முலைப்பால் உண்டபாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.